அன்பு என்பது வெறும் உணர்வல்ல, அது தமிழரின் வாழ்க்கை முறை என்கிறார் பேராசிரியர் எஸ். செயலாபதி அவர்கள்.
இந்த உலகம் பண்புடைய பெருமக்கள் இருப்பதால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இல்லையேல் அது மண்ணுக்குள் புதைந்து மறைந்திருக்கும் என்பதை பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண் என்கிறார் திருவள்ளுவர். தன்னலம் கருதாது பிறர் நலம் நாடும் சான்றோர்களும் வாழ்வதால் தான் இந்த உலகம் அழியாது நிலைத்து நிற்கிறது என்று உண்டாலம்மை இவ்வுலகம் என்னும் புறநானூற்று பாடல் உணர்த்துகிறது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்னும் திருக்குறள் இல்வாழ்க்கைக்கு பண்பாகவும் பயனாகவும் திகழ்வது அன்பும் அறனும் என்கிறது. அன்பு எங்கு இருக்கிறதோ அங்குதான் நல்ல வாழ்வும் இருக்கிறது என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். அன்புதான் கொடுப்பவரையும் பெறுபவரையும் குணமடையச் செய்கிறது. அன்பினால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. உலக மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கு அன்பே அடிப்படையாக அமைகின்றது. அன்பு என்ற ஒன்று இல்லாமல் இருக்குமானால் மனித வாழ்க்கை வெறுமையடைந்து பாலைவனமாகி போயிருக்கும். அன்பை மனதில் வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது, அதை தகுந்த நேரத்தில் பிறரிடம் வெளிப்படுத்தவும் தெரிந்திருக்க வேண்டும். இற்றை நாளில் அன்பு என்பது அரிதாகி கொண்டே வருகிறது. தாத்தா பாட்டி, மாமன் அத்தை, சித்தப்பா பெரியப்பா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, சுற்றத்தார் உறவினர் என்று கூடி வாழ்ந்த காலத்தில் அவ்வப்போது பிணக்குகள் சண்டைகள் தலைதூக்கினாலும் அன்பு இலை ஓடிக்கொண்டே இருந்தது. இன்றோ தனித்தனி குடும்பம், சுற்றுச்சுவர் எழுப்பிய நகர வீடுகள், அண்டை அயலார் வீட்டில் இருப்பவர் யார், அவர் பெயர் என்ன என்பது கூட தெரியாத சூழல். நல்லதோ கெட்டதோ கிராமமே அன்று கூடிவிடும். ஓடி வந்து உதவ பலரும் காத்திருந்தார்கள். இன்று நகர வாழ்க்கையில் எது நடந்தாலும் நமக்கேன் வம்பு என்று இழுத்து கதவை சாத்திக் கொள்ளும் சுயநலம் மேலோங்கி நிற்கிறது. குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறைகளிடம் பெரியோரை மதிக்க வேண்டும், வயதானவர்களிடம் அன்பு காட்ட வேண்டும் என்ற போக்கு அருகி கொண்டு வருகிறது. பெரியவர்களும் கூட அப்படித்தான் இருக்கிறார்கள். அதன் விளைவுதான் இன்று நாடெங்கும் தோன்றியுள்ள முதியோர் இல்லங்கள். பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல நிலைக்கு நம்மை கொண்டு வந்த பெற்றோர்களை அன்பு இரக்கம் எதுவுமின்றி தவிக்க வைக்கும் பிள்ளைகளை இன்று பரவலாக காண முடிகிறது. நாட்டில் அதிகரித்து வரும் முதியோர் இல்லங்கள் மகிழ்ச்சிக்கு உரியன அல்ல, நாம் வருத்தப்பட வேண்டியவையே. சங்க அக இலக்கியமான கலித்தொகை அன்பெனப்படுவது தன்கிளை செராமை என்கிறது. சுற்றத்தை பகைக்காமல் உறவு கொள்வதுதான் அன்பு என்று உணர்த்துகிறது. நெடிய மொழிதலும் கடிய உறுதலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கட் செல்வம் செல்வம் என்பதுவே என்கிறது நற்றிணை. அதாவது பெரிதாக பேசுதலும் விரைவாக ஊர்ந்து செல்லும் வாகனங்களை கொண்டு இருத்தலும் செல்வம் அன்று, தன்னை சார்ந்தவர்களின் துன்பத்தைக் கண்டு அஞ்சி அதை போக்கும் பண்பே சான்றோர்களால் செல்வம் என போற்றப்படுவதென்று கூறப்படுகிறது. திருவள்ளுவர் அன்புடைமை என்றே ஒரு அதிகாரம் படைத்திருக்கிறார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு, அறத்திற்கே அன்பு சார்பு என்ப, அன்பின் வலியது உயிர்நிலை என்றெல்லாம் அன்பின் சிறப்பை குறள்தோறும் உணர்த்துகிறார்.
பரிபாடல் இறைவனை அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ என்கிறது. திருமந்திரம் அன்பும் சிவனும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று அன்பே சிவம் என்பதை போதிக்கிறது. கம்பர் அன்பின் அல்லதோர் ஆக்கம் உண்டாகுமோ என்று கேட்கிறார். ராமலிங்க அடிகளார் இறைவனை அடைய அன்பினால் மட்டுமே முடியும் என்பதை வலியுறுத்தும் வகையில் அடிகள் தோறும் அன்பு இடம்பெறுமாறு அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பு எனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பு எனும் கரத்தமர் அமுதே, அன்பு எனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பு எனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பு எனும் அணுவுள் அமைந்த பேர் ஒளியே, அன்புருவாம் பரசிவமே என்று பாடுகிறார். காசு, பணம், பொன், பொருள் என்று பற்று வைக்கும் மக்களிடம் அன்பை காண முடியாது. அதைத்தான் கவிஞர் கண்ணதாசன் பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசங்கள் ஏதடா என்று வினவுகிறார். புரட்சி பாவேந்தர் பாரதிதாசன் நல்ல அன்பு உள்ளங்களை வரவேற்று தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே என்னும் தாயுள்ளம் தனிலன்றோ இன்பம் என்கிறார். நாமும் அத்தகைய அன்புள்ளத்தை பேணுவோமாக.
செவிச்செல்வத்தில் இதுவரை அன்பே அறம் என விளக்கிச் சென்றார் பேராசிரியர் எஸ். செயலாபதி அவர்கள்.